அப்புறம் ஹஜரத் மாமா கம்ப்யூட்டரில் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க. என்ன ப்ரோக்ராம்னா, ஹிஜ்ரி கேலண்டரை கிரிகோரியனாக மாற்றுறது, ஆங்கில வருடமாக மாற்றுறது, அப்புறம் ஆங்கில வருடத்தை ஹிஜ்ரியாக மாற்றுறது. அந்த மாதிரி இது அதாகவும் அதை இதாகவும் மாற்றக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக அவங்க போட்டிருந்தாங்க. அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்கில் நான் தான் ஆம்பூரில் முத முதல்ல கம்ப்யூட்டர் இன்ஸ்டியூட்டே வச்சேன். அப்புறம் இந்த பா இந்த காலத்தில் வர மாதிரிலாம் கம்ப்யூட்டர் வரல. அது அது எக்ஸ்டி ஏடி அப்படின்னு கம்ப்யூட்டர் வந்துகிட்டு இருந்த காலம். அதில் எனக்கு இந்த பேசிக் கோபால், டிபேஸ் அப்படின்லாம் அந்த லாங்குவேஜஸ் ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். அதனால் நான் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருப்பேன். ஒரு ஒரு ப்ரோக்ராமுக்குள்ளே போய் சோர்ஸ் கோட்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து என்னுடைய தகுதியை வளர்த்து வச்சுருந்தேன். அப்போ ஹஜரத் மாமா கிரீங்க இந்த கேலண்டரை மாற்றுற ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் போட்டிருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஆச்சரியப்படுறது ஹராம், ஹராம் லிஸ்ட்டில் எங்களுக்கு ஆச்ச ஆச்சரியப்படுறது அவசரப்படுறதுலாம் ஹராம், நியாயப்படுத்துறதுலாம் ஹராம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஹராமான காரியத்தை நான் செய்கிறேன், ஏன்னா எனக்கு எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. ஹஜரத் மாமாவுக்கு எப்படி கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் போட முடியும் அப்படின்னு எப்படி ஹஜரத் மாமா பல தடவை சொல்லியிருக்காங்க. ஆன்மீகத்தில் எப்படி அப்படிங்கிற கேள்வியே தப்பான கேள்வி. எப்படிங்கிறே கிடையாது ஆன்மீகத்தில். ஆன்மீகத்தில் கைஃபியத் இல்லாமாங்க. கைஃபான ஹவுன்னு அர்த்தம் அரபிக்கில். கைஃபியத்னா எப்படிங்கிறது. ஆன்மீகத்தில் கைஃபியத் இல்லை, அப்படி தான். அது உள்ளே போய் அந்த அனுபவத்தை அடைஞ்சவொடனே உங்களுக்கு தெரிய வரும் எப்படின்னு சொல்லி. அப்போ இந்த எப்படிங்கிற கேள்வி அங்கே இருக்காது. ஆனால் நான் வெளியில் இப்போ இருந்து பார்த்துட்ருக்கேன், எப்படி ஹஜரத் மாமாவால் அந்த ப்ரோக்ராம் போட முடிஞ்சுது அப்படிங்கிற கேள்வி என் மனசுக்குள்ளே இருந்தது. நான் அவங்கள்ட்ட கேட்கல. நான் ஹஜரத் மாமா பார்க்க போனப்போ, அம்மா அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தீங்கன்னு சொன்னாங்களே, நான் அதை பார்க்கவான்னு கேட்டேன். பாரு அப்படின்னாங்க. நான் அந்த ப்ரோக்ராமை திறந்து பார்த்தேன். ஹிஜ்ரிக்கு வருஷம் கொடுத்தா அது கிரிகோரியனாக மாற்றுது, கிரிகோரியன் வருஷம் கொடுத்தா ஹிஜ்ரியாக மாற்றுது. நான் அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே போய் சோர்ஸ் கோடை பார்த்தேன். அந்த மாதிரி பார்க்குற கெப்பாசிட்டி எனக்கு இருந்துச்சு. அதிலே கற்று வச்சுருந்தேன். உள்ளே போய் பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா ஃபுல்லாக காம்ப்ளெக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ். சும்மா அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்துன்னு சொன்னாலும் எனக்கு புரியாது. என் மேத்ஸ் அறிவு அவ்வளோதான். ஒரு காம்ப்ளெக்ஸ் மேத்தமேட்டிக்ஸில் கணக்கு போட்டிருக்காங்க. இதை சொல்லி கொடுத்துருக்க யாரும் வாய்ப்பு இல்லை, ஹஜரத் மாமாக்கா தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இல்லை. இது எப்படி அப்படிங்கிற அந்த அந்த கேள்வியை மனசுக்குள்ளே அரைச்சிக்கிட்டே இருந்தது. ஆன்மீகத்தில் எப்படிங்கிறது இல்லைன்னு ஹஜரத் மாமா சொல்லியிருந்தாலும் என்னை அறியாமல் அந்த கேள்வி எனக்கு வந்துகிட்டே இருந்தது. நான் ஹஜரத் மட்டும் கேட்டேன், ஆமாம் அந்த ப்ரோக்ராம் பார்த்தேன் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, நிறைய மேத்தமேட்டிக்ஸ் இருக்குது, எப்படி மாமா எங்கேருந்து மாமா அந்த தகவலை எடுத்தீங்க, யார் சொல்லி கொடுத்தாங்கிற மாதிரி ஏதோ ஒன்று கேட்டேன். பழக்கம் போல் சிரிச்சுட்டு ஏதோ எப்படிங்கிறதான் கிடையாதுங்கிற மாதிரிலாம் சொல்லிவிட்டு நான் திரும்ப திரும்ப கேட்டோன்னா, இங்கே தான் இங்கே எந்த மாதிரி எடுத்தேன் அப்படின்னு வானத்தை காட்டு, இங்கேருந்து எடுத்தீங்களா? அப்படி மேலே என்ன இருக்குது? உண்மையில் செவரு தான் இருக்குது, இல்லைன்னா ரூஃப் கூரை இருக்குது, அங்கேருந்து எடுத்தீங்களா அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு மேலே மாமா ஒன்றும் சொல்லலை.
ஜெய கிருஷ்ணமூர்த்தியை வளர்த்த ஒரு அம்மா, ஞானி ஜெய கிருஷ்ணமூர்த்தி வளர்த்த அம்மா அன்னி பெசன்ட்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த குரூப் அந்த அந்த குரூப்பில் உள்ளவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா தியோசபிக்கல் சொசைட்டின்னு வச்சுருந்தாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, மேடம் பிளவாட்ஸ்கின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க புக்கெல்லாம் எழுதும்போது அன்னி பெசன்ட்டுக்கு மூத்தவங்க அவங்க. அந்த குரூப் எல்லாம் தியோசபிக்கல் சொசைட்டியில் உள்ளவங்க. அவங்க புக்கை எழுதிட்டே இருப்பாங்களாம். எழுதிட்டே இருக்கும்போது எப்படி வானத்தை அப்படி எப்பா கூர்ந்து பார்ப்பாங்களாம். பார்த்துட்டே பார்த்துட்டு ஏதோ எழுதுவாங்களாம். அது என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அல்லது எழுதப்பட்ட அல்லது பதியப்பட்ட ஒரு சமஸ்கிருத ஸ்லோகமாக இருக்கும். இதை எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்டால், இங்கேருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு வானத்தை காட்டுவாங்க. இங்கேருந்து தான் எடுத்தேங்கிற அந்த தகவலுக்கு வந்து அவங்க ஒரு பேர் வச்சாங்க, Akashic Records அப்படின்னு. அதாவது ஆகாயத்தில் எல்லா ரெக்கார்டும் இருக்குது. நமக்கு முன்னே வாழ்ந்த எல்லாரும் செஞ்சது பேசுனது எல்லாமே வந்து ஆகாயத்தில் ரெக்கார்டாக இருக்குது, அங்கேருந்து எடுக்க முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதை பற்றி நான் அஜயத் மாமாட்ட ஒரு தடவை கேட்டேன், ஒரு விளக்கம் சொன்னாங்க. அதனால எனக்கு புரியலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சுருக்கமாக சொல்லிடுறேன். அவங்க சொன்னாங்க, நீ ஒரு வட்டம்பா, அவன் ஒரு வட்டம், இவ ஒரு வட்டம், நான் ஒரு வட்டம், இல்லை தனித்தனி வட்டங்கள், எல்லா வட்டத்தையும் சேர்த்து ஒரு வட்டம் போட்டுக்க. அப்போ எல்லாமே அந்த பெரிய வட்டத்துக்குள்ளே வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நீ ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சேன்னா, உனக்கு முன்னே இந்த உலகத்தில் இது வரைக்கும் யாரெல்லாம் அதை பற்றி யோசித்தானோ அவனோட லிங்க் ஆகிடுவேன். அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். த அன்கான்ஷியஸ் பேங்க் அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விஞ்ஞானிகளுக்கும் எல்லா ஞானிகளுக்கும் எல்லா டாப் பிஸ்னஸ்மேனுக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது இதுதான். அவன் யோசிக்க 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 அவனை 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 மாதிரி அவனுக்கு முன்னே யாரெல்லாம் யோசிச்சானோ அங்கேருந்து அந்த பேங்க்லேருந்து, இந்த அன்கான்ஷியஸ் பேங்க்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு மாமா சொன்னாங்க. அவங்க சொன்னது எனக்கு புரியாட்டியும் பல நேரங்களில் என்னுடைய அனுபவத்தில் நான் அதை உணர்ந்திருக்கிறேன். இந்த தகவல் மட்டும் வாங்க பதிஞ்சுக்கிறேன்.